ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஈஸியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறேன். நான் வந்து கோதுமை மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் இந்த கோதுமை மாவு யூஸ் பண்ணிவிட்டு தக்காளியில் நான் வந்து பூரி பண்ண போகிறேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவுலேயும் செய்யலாம், மைதா மாவுலேயும் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் தான் செய்ய போகிறேன். இந்த தக்காளி பூரிக்கு தக்காளியை ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நல்ல பெரிய பெரிய நல்ல பழுத்த தக்காளியாக பெரிய பெரிய தக்காளியாக மூணு தக்காளி எடுத்திருக்கேன், நாட்டு தக்காளி. அதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இது கூடவே மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக நான் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. ஜீரகம் போட்டு நம்ம அரைக்கிறதுனால நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இப்போ இந்த கோதுமை மாவை நல்ல அகலமான ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இதில் விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தக்காளியை அரைச்சது எல்லாத்தையுமே விட்டாச்சு. தண்ணி வந்து பார்த்துட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து இது இதை அரைக்க இதை வச்சு நம்ம பிசையும் போதே நமக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். நமக்கு தேவைப்பட்டதுன்னா லைட்டாக நம்ம வந்து தெளிச்சிட்டு பிசைச்சிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு பிசைஞ்சிருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தக்காளியை அரைச்சதையே நான் வந்து போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்திருக்கேன். நான் த தண்ணியே சேர்க்கலை. தண்ணி சேர்க்காமையே நமக்கு வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து நான் லைட்டாக தண்ணியை தெளித்து விட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா நம்ம வந்து பிசைஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூரிக்கு மாவு பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு ரஃப்பாக இருக்கணும். ஏன்னா நமக்கு வந்து சப்பாத்திக்கு தான் நல்லா தளர பிசையணும். பூரிக்கு இந்த மாதிரி ரஃப்பாக இருந்தால் தான் நமக்கு வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இப்போ நான் வந்து இது பிசைஞ்சிட்டு இருக்கும் போதே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டு நல்லா அழுத்தி இதை வந்து நான் பிசைஞ்சிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூரிக்கு நல்ல மாவு டைட்டாக பிசைஞ்சாச்சு. நம்ம இப்படி அமுக்கி பார்த்தோன்னா நமக்கு டைட்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு வந்து எண்ணெய் குடிக்காமல் நல்லா புஃப்னு நமக்கு நல்லாயிருக்கும். பூரி சாப்பிட்றதுக்கு எண்ணெய் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அவ்வளோதான்.
இப்போ வந்து நான் ஒரு கிளாஸ் லிட் போட்டு மூடி வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் நமக்கு இது வந்து ரெஸ்ட் கொடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து பூரியாக தேய்ச்சிக்க போகிறோம். இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வந்து குருமா தான் பண்ண போகிறேன். இந்த தக்காளி கு பூரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருமா குருமா வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து ஒயிட் குருமா தான் பண்ண போகிறேன். அதுக்கு இந்த வெள்ளை குருமாக்கு நான் வந்து நாலு நாலே நாலு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயில் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இப்போ நான் கடாயில் எண்ணெய் வச்சுட்டு பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா வறுத்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், நான் வந்து மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடுறேன். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நான் நல்லா வதக்கிடுறேன். இப்போ இதை வந்து நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நல்லா பெரிய கேரட்டாக ஒரு கேரட் எடுத்துட்டு தோல் சீவிட்டு நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இது கூடவே காய் பட்டாணி எடுத்திருக்கேன், கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஒரு வதக்கு வதக்கினதுக்கு அப்புறமா ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன் மீடியம் சைஸில். அதை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் நான் இதோட சேர்த்துடுறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு காய் வந்து சீக்கிரம் வேகணுங்கிறதுக்காக நான் இப்போவே சேர்த்துடுறேன். இப்போ இதை வந்து நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நான் வந்து இதில் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடுறேன். காய் வேகிறதுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை வந்து நான் லிப் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அப்போ தான் நமக்கு காய் வந்து நல்லா வெந்து வரும்.
இப்போ இந்த வெள்ளை குருமாக்கு அரைக்க வேண்டியது பார்க்கலாம். நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு நாலஞ்சு துண்டு தேங்காய் எடுத்துட்டு பொடிசாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் ஜாரில் சேர்த்துடுறேன். இதுக்கு அடுத்ததாக காரத்துக்கு ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை, கூடவே மூணு முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. நான் வந்து இன்றைக்கி பொட்டுக்கடலையும் போட்டு முந்திரி பருப்பும் போட்டிருக்கேன். இதே இது நீங்கள் வந்து முந்திரி பருப்பு கொஞ்சம் கூட சேர்த்துட்டு பொட்டுக்கடலை நீங்கள் வந்து குறைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு கூட நீங்கள் சேர்த்து பண்ணலாம். நல்ல ஒரு க்ரீமியான ஒரு ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதை வந்து நான் நல்லா தண்ணி விட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடுறேன். இப்போ நான் வந்து மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். குக்கரில் ஒரு நாலு விசில் வச்சு நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தோலை வந்து நான் உரிச்சிக்க போகிறேன். உரிச்சிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன்.
இப்போ நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. தேங்காய் வந்து நமக்கு துண்டுகளாக இல்லாமல் இந்த அளவுக்கு நைஸாக நான் எடுத்து வச்சாச்சு. அதே போல் உருளைக்கிழங்கும் பார்த்தீங்கன்னா தோல் எடுத்துட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக இருக்கு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப மேஷ் பண்ணாமல் இந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு குருமால நமக்கு தெரியிற மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
இப்போ நமக்கு இப்போ நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து காய் ப செக் பண்ணி பார்த்துட்டேன், நல்லா வெந்துருச்சு. முக்கால் பதம் அளவுக்கு நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா நமக்கு அப்போ தான் நல்ல புளிப்பு காரம் எல்லாம் இறங்கி வரும்.
நம்ம அரைச்ச விழுதுலேயே கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு
அதுக்கப்புறமா நான் வந்து இதில் சேர்த்துடுறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதில் விட்டுடுறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காய் விழுதோடைய பச்சை ஸ்மெல் போகணும், அதனால இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சென்னா மசாலா போட்டிருக்கேன். கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதை போட்டதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோடைய ரா ஸ்மெல்லும் போய் நல்லா ஒரு கொதிச்சு வரட்டும். ரொம்ப திக்கானதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்ல ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல நமக்கு ஒரு கொதி வந்துடுச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய ஒயிட் குருமா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நான் வந்து மூடி வச்சிடுறேன்.
இந்த சைஸில் மாவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் தேய்ச்சிருக்கேன். எனக்கு வந்து ரவுண்ட் ஷேப்பாக இல்லை, நான் ரவுண்டாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு மூடி எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த மாதிரி ரவுண்டாக நான் வந்து எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி நான் தேய்ச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பூரி இல்லாமல் ஒரு அஞ்சாறு பூரி நான் இந்த மாதிரி எடுத்து ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். எனக்கு ரவுண்டாக இல்லாதனால நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் ஒரு மூடி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரவுண்டாக தேய்க்க முடிஞ்சால் நீங்கள் அப்படியே கூட நீங்கள் டைரெக்டாக பொரிச்சிக்கலாம்.
இப்போ நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் நல்லா நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் வந்து நமக்கு சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்து பூரி சேர்த்துக்க போகிறோம். இப்படி லைட்டாக பபிள்ஸ் வரும்போது நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ நான் வந்து திருப்பி போட்டாச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா நமக்கு செவந்து வரணும். இப்போ நமக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நான் வந்து அடுத்ததும் சேர்த்துடுறேன். லைட்டாக நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். இந்த அளவுக்கு நமக்கு செவந்து வரணும். நமக்கு பொரிக்கும் போதே நல்ல ஒரு ஜீரக வாசனை வரும். அதை வச்சே நல்லா நமக்கு பொரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சிரும். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய தக்காளி பூரி ரெடி. இப்படி நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு வந்து நல்லா புஃப்னு வரும். நான் வந்து கொஞ்சம் மெல்லிசாக போட்டிருக்கனால எனக்கு ரொம்ப மேலே எலும்பலை. கொஞ்சம் நீங்கள் குண்டாக போட்டிங்க அப்படின்னா, கொஞ்சம் தடியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல புஃப்னு வரும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு அஞ்சாறு நம்ம போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொன்றா போட்டோன்னா நமக்கு எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிடும். அதுக்கப்புறம் நமக்கு தீஞ்ச மாதிரி ஆகிடும். இதுனா கரெக்டான ஒரு பதத்துக்கு வந்துடும். நமக்கு பூரி எல்லாமே ஒரே மாதிரி செவந்து வரும். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். யூஸ்வலாக நம்ம வந்து பூரி வந்து நார்மலாக நம்ம வந்து உப்பு ரவை மட்டும் தான் போட்டு பண்ணுவோம். இந்த மாதிரி தக்காளியை அரைச்சி போட்டு பண்ணிங்கன்னா டேஸ்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்குன்னா நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதுக்கு பர்ஃபெக்ட் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா குருமா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு மசாலா நல்லாயிருக்கும். இப்போ இதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்ததும் நான் சேர்த்துடுறேன். இதையும் அப்படியே திருப்பி போட்டுடலாம். நம்மளுடைய சுட சுட தக்காளி பூரி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சைட் டிஷ்ஷு ஒயிட் குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி என்ஜாய் பண்ணிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.